So for me, just bringing this character on screen was very refreshing.
எதுவும் மறக்கலையே.
டிஃபன் சாப்பிட மறந்துட்டேன்.
என் டைம்ல இருந்த ஃபேன்ஸ் என் கூட இருந்தாங்க. பட் அது தவிர I got like these youngsters.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
நான் ஒரு ஹாலிடேக்காக வந்திருந்தேன்.
ம்.
அப்ப நாங்க எல்லாம் லண்டன்ல தான் இருந்தோம்.
ம்.
திடீர்னு எனக்கு ஒரு கால் வந்துச்சு ராஜால இருந்து. So my husband always thought I didn't use my full potential. Raja வந்து உட்காந்து ரவியோட போட்டோல இருந்து, அப்ப நான் ரவி கூட பார்த்தது கிடையாது. நான் ரவியோட ஃபர்ஸ்ட் படம் நான் பார்க்கல.
ம். ம்.
சோ ராஜா என்ன பார்த்த உடனே, அடேங்கப்பா, எனக்கு அடி தான் கிடைக்க போகுது, நான் இந்த கேரக்டர் பண்ண சொல்றேன், இவங்க பார்த்தா நம்ம கேரக்டர் மாதிரி தெரியல. அவர் சொன்னாங்க, அது இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஜாலியா தான் இருப்பாங்க, she is raising the son. ஆனா இன்டர்வல் வரைக்கும் தான் இருப்பீங்க, இன்டர்வெல்ல நீங்க you die during the interval.
ம்.
ஒருவேளை இதுதான் ஆக்சுவலி நமக்கு கன்வீனியன்டா இருக்கும். ஏன்னா அவ்வளோ டேட்டு கூட கொடுக்க தேவையில்லை, நம்ம சீக்கிரமா திருப்பி ஊருக்கு போயிடலாம். தேவாவோட மியூசிக் வந்து it actually took the film also to another level. நீ நீ வாஸ் கிரேட். ஏன்னா அந்த தோசை சுடுற சீனு, கிரிக்கெட் விளையாடுற சீனு, அப்ப இதெல்லாம் ஒரே ஜாலியா தான் நாங்க ஷூட் பண்ணோம்.
ம்.
No, what I found about Asin was she's very dedicated. He was a little nervous என் கூட பேசும் போதெல்லாம்.
ம்.
And I used to tell him, I said, chill, ரிலாக்ஸா நம்ம சேர்ந்து பண்ணிக்கலாம். இது வரைக்கும் we still have little bit of that mother son relationship.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட the beautiful Nadiya ma'am இருக்காங்க. ஹாய் மேம், வணக்கம் from Chennai.
Hello, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
All good ma'am. First of all, the re release அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். M Kumaran son of Mahalakshmi, 20 years அப்படின்னு நினச்சாலே ஓ my God அப்படின்ற ஒரு ஜோனில் தான் இருக்கோம் நாங்கெல்லாம். ஸோ நீங்க சொல்லுங்க.
ஆமா, எனக்கு கூட அப்படிதான். இவ்வளவு வருஷம் ஆச்சா, இவ்வளவு 20 இயர்ஸ் தாண்டி போச்சா, அப்படிதான் ஒரு முதல்ல எனக்கு அது தெரிஞ்சப்ப நான் ஃபீல் பண்ணேன். ஆனா 20 இயர்ஸ் மாதிரி தோணல. இப்பதான் அந்த படம் பண்ண, இப்பதான் ஒரு 10 வருஷம் பண்ணிருக்கா, சரி அப்ப 10 வருஷம்னா நம்ம பிலீவ் பண்ணிக்கலாம்.
ம். ஆ.
பட் 20 இயர்ஸ் வந்து பாப்பரி ஜாஸ்தி. பட் பரவாயில்ல, இப்பவும் ஜனங்களுக்குள்ள அந்த படம் இன்னும் இருக்கு, இவ்வளவு அன்பா இன்னும் பாக்குறாங்க, அது ஒரு பெரிய விஷயம்.
எஸ்.
கண்டிப்பாக மேம். ஆக்சுவலி எம் குமரன் நீங்கள் நடிக்கும்போது I think you had a 10 year gap actually உங்களோட ப்ரீவியஸ் ஃபிலிம்லேருந்து எம் குமரன் 15 இயர்ஸ் கேப்பா?
15 இயர்ஸ். ஆமா,
அப்பா, அந்த 15 இயர்ஸ் கேப் ஆக்சுவலி மேஜராக வந்து மோகன் சார் நாங்கள் இன்டர்வியூ பண்ணும்போது அவர் சொன்னார், அந்த எம் குமரன் பூஜை டைமில் வந்து அந்த 15 இயர் கேப்க்கு அப்புறமா இண்டஸ்ட்ரியில் பல பேர் வந்து உங்களை வந்து பார்க்க வந்தாங்க அப்படின்ட்டுலாம். ஸோ அந்த மெமரிஸை ரீகலெக்ட் பண்ணலாமே அப்படின்னு தான்.
பூஜை நாள் அன்னைக்கு நான் வந்து யார் வந்திருக்காங்க இல்லைன்னா என்ன பண்ண போறாங்க அது ஒண்ணுமே நான் கவனிக்கல ஆனஸ்ட்லி.
ம்.
அவர் சொல்ற மாதிரி நாங்க செய்வோம், அவ்வளவுதான். அப்போ அந்த ஃபீலிங் இருந்தது. ஆனா இப்ப எல்லாம் வந்து பூஜா என்ன என்ன இவெண்ட் இருந்தாலும் சினிமா விஷயத்துல வந்து எல்லாமே கொஞ்சம் பெருசாதான் கொண்டாடுறாங்க. சோ அதே எனக்கு ஒரு புதுசு, இப்படி பூஜை நடத்துறாங்க, இவ்வளவு பெருசா நடத்துறாங்க, இவ்வளவு பேர் இன்வைட் பண்ணிருக்காங்க. சோ நான் திருப்பி வந்து ஒரு படம் பண்ண போறேன், அது ஒன்னும் நான் வந்து அவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணல. படம் ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், அந்த ஒர்க் மோட்ல தான் நான் இருந்தேன்.
ம். புரியுது, புரியுது. அந்த கம்பேக் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல ma'am, as in like it is a very big gap. Of course அதோட ஸ்டைலிங் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங்கே வந்து கூட மாறி இருக்கும். அந்த டியூரேஷன் ஆஃப் கேப்பில் உங்களுக்கு இப்போ அதுக்கப்புறமா என்ன புதுசாக இருந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன், நம்ம அந்த படம் பார்க்கும்போது இல்ல ஷூட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அதிகம் டைம் தான் எடுப்பாங்க அப்படி எனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு.
ம்.
நான் முதல்ல எல்லாம் நாங்க ரொம்ப ஃபாஸ்டா தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா, ஆனா ஒரு ஷார்ட் எல்லாம் செட் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமா எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் புதுசுதான். பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் பண்றேன், அந்த ஒரு ஃபீலிங் எனக்கு வரல ஸ்டார்ட் பண்ணும்போது.
ம்.
ஏன்னா most importantly editor மோகன், டைரக்டர் ராஜா, ரவி, இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப அன்பா, ஏன்னா நம்ம நடு நடுவுல பேசுறது, கிண்டல் பண்றது, அப்படியெல்லாம் ஒரு ரொம்ப ஜாலியா தான் நாங்க அந்த படம் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் மட்டும் இல்ல, நம்ம சினிமாட்டோகிராஃபர் பாலுசுப்ரமணியம் அவர் கூட ரொம்ப ஜாலியா. ஸோ ஏற்கனவே நம்ம சரி, நான் கூட வந்து அவரோட ஏஜ் ஆயிட்டேன், ஸோ ரொம்ப ஜாலியா ரொம்ப ஸ்மூதா அந்த ஷூட் போனோம்.
ம். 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 கண்டிப்பா. ஸோ எம் குமரன் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது லைக் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல மேம், லைக் ப்ராஜெக்ட் பற்றி இதுதான் பண்ண போறீங்க அப்படின்ட்டு, அப்போ நீங்கள் தான் அம்மா ரோல் அப்படின்ட்டு மோகன் சார் அப்ரோச் பண்ணும்போது அந்த இதெல்லாம் லைக் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். ஸோ எங்கேருந்து all started?
Well, it actually I've mentioned about this earlier. நான் ஒரு ஹாலிடேக்காக வந்திருந்தேன்.
ம்.
அப்ப நாங்க எல்லாம் லண்டன்ல தான் இருந்தோம்.
ம்.
அப்ப பசங்க கூட நான் வந்து ஷாப்பிங் ஒரு அடுத்த நாள் நான் திருப்பி போற பிளான்ல தான் இருந்தோம்.
ஆமா.
ஸோ லாஸ்ட் மினிட் வந்து எக்கச்சக்கமா ஷாப்பிங் எல்லாம் நம்ம தெரியும்ல, நம்ம வெளியூர் வரும்போது அங்க எதுவுமே கிடைக்காத மாதிரி தான் இங்க வந்து எல்லாருமே வாங்கிட்டு.
ம். எல்லாமே பண்ணுவாங்க. ஆமா.
ஸோ அப்போ ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு எனக்கு ஒரு கால் வந்துருச்சு ராஜால இருந்து, டிரெக்டர் ராஜா.
ம்.
இப்படி நாங்க ஒரு படம் எடுக்க போறோம், it will be really nice நீங்க அந்த ரோல் பண்ண. அப்ப நான் வந்து திடீர்னு ஒரு படம் பண்ணணும் அப்படி எல்லாம் நான் அந்த என்ன சொல்றது அந்த டியூனிங்கே கிடையாது,
யோசிக்கல. ம். ம்.
நான் யோசிக்கவே இல்லை. So I said, நான் ஆக்சுவலி இப்ப வெளியே இருக்கேன், நான் கொஞ்சம் வீட்டுக்கு போன அப்புறம் நம்ம பேசிக்கலாம். ஸோ வீட்டுக்கு போன அப்புறம் நான் என் ஹஸ்பண்டும் அப்புறம் என்னோட ஃபேமிலி எல்லாரும் இருந்தாங்க. ஸோ நான் பேசுனேன், இப்படி டிரெக்டர் ராஜா, அப்ப எனக்கு ராஜா தெரியாது. ஸோ இப்படி ஃபோன் பண்ணாங்க, இப்படி ஒரு படம் எடுக்க போறாங்க, ஸோ நீங்க இந்த ரோல் பண்ணுவீங்களா அப்படி கேட்டாங்க.
ம்.
ஸோ என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் உன்னை பெரிய ஸ்கிரீன் பார்க்க விரும்புறாங்களா ஆடியன்சஸ், அப்ப நீ கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா அந்த டைம்ல வந்து ஒரு மூணே மூணு வருஷம் தான் நான் சினிமாவில இருந்தது. So my husband always thought I didn't use my full potential. அப்ப சொன்னாங்க, நீ கண்டிப்பா பண்ணு. பட் எனக்கு வந்து பசங்க சின்னதா இருந்தாங்க, நான் எப்படி அது அங்க லண்டன் விட்டுட்டு இங்க வந்து எப்படி ஷூட் பண்ண முடியும், அதெல்லாம் யோசிச்சு நான் சொன்னேன், சரி பார்க்கலாம், நான் யோசிச்சு பாக்குறேன்.
ம்.
அப்போ நான் ராஜா கிட்ட பேசினேன். அப்ப ராஜா சொன்ன, இல்ல நான் நாளைக்கே வந்துடுறேன், உங்க வந்து நான் பாக்குறேன்னு. சோ அப்படி வந்து பார்த்தாங்க. ஸோ ராஜா வந்து உட்காந்து ரவியோட போட்டோ இருந்து, அப்ப நான் ரவி கூட பார்த்தது கிடையாது, நான் ரவியோட ஃபர்ஸ்ட் படம் நான் பார்க்கல.
ம், ம்.
ஸோ ராஜா வந்தாங்க. அப்ப அப்பா அம்மா யாரோ கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நான் ஒரு வேற ரூம்ல இருந்து நான் வந்துட்டேன். அப்ப நான் ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு தான் இருந்தேன். ஸோ ராஜா என்ன பார்த்த உடனே, அடேங்கப்பா எனக்கு அடி தான் கிடைக்க போகுது, நான் இந்த கேரக்டர் பண்ண சொல்றேன், இவங்க பார்த்தா அந்த அம்மா கேரக்டர் மாதிரி தெரியல அப்படியே.
<laughs> ஆ, ஆ, ஆ.
பட் அந்த ஸ்டோரி எல்லாம் சொன்ன அப்புறம் நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த படம் பண்ணா கூட வந்து பசங்களோட ஹாலிடே டைம்ல மட்டும்தான் நான் பண்ணுவேன். I cannot do this during their school days.
ம். ம்.
அதை அவர் ஒத்துக்கிட்டாங்க. So he said, no, that is not a problem, but we really want you to play this role. அப்போ ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாங்க. சரி நீ மத்ததெல்லாம் நீ வந்து அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணாத, அதெல்லாம் நம்ம இருக்கோம் சப்போர்ட்டுக்காக, நீ பண்ணிடு எப்படின்னு. ஸோ அதெல்லாம் பேசின அப்புறம் then I you know when Raja narrated the story, இது வந்து ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் தான்.
ஆமா.
ஸோ அந்த சிடி கூட அப்ப எல்லாம் அந்த சிடிஸ் இருக்கு, அந்த சிடி கூட கொண்டு வந்தாங்க, நீங்க ஒரு வாட்டி இது பாருங்க.
ம். ஆமா. ம்.
ஸோ அதுல வந்து ஜெயசுதா தான் பண்ணிருக்காங்க, ரொம்ப அருமையா பண்ணிருக்காங்க அந்த படத்துல. இப்ப நான் நினைச்சேன் இது வந்து ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர், அது வந்து நான் ஒரு அம்மாவா நடிக்கிறேன், அதெல்லாம் அப்ப நான் வந்து அவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணல.
ம், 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 ம்.
இல்ல இது ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர், ஒரு single mother raising her son, இருந்தாலும் ரொம்ப பாசிட்டிவா இருக்காங்க, she is not a bitter person. அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ஐ செட் சரி பண்ணி பார்க்கலாம், இந்த பசங்க ஹாலிடே டைம்ல நான் பசங்க கூட என் கூட இங்க வருவாங்க, அப்படி பண்ணி பார்ப்போம். If the film works works, இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு whatever we were doing அது பண்ணிட்டே இருப்போம் அந்த மாதிரி.
Works, yes. <laughs> பட் அது வந்து உங்களோட கம்பேக் ஒரு கிக் ஸ்டார்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் கண்டிப்பாக M Kumaran. And you always been that OG mother அப்படின்னு தான் சொல்லணும். லைக் எல்லாருக்குமே ஒரு செல்ல அம்மாவா அப்படின்னு தான் வந்து I think அங்கேருந்து தான் அந்த ஒரு செல்ல மதர் கேரக்டர் அப்படின்ட்டு ஒன்று ஆரம்பிச்சுது. And of course we have to speak about Neeye Neeye song. அவர் மோகன் சார் கூட இன்டர்வியூவில் சொன்னார் வந்து அந்த நீயே நீயே சாங் வந்து அம்மாவுக்கு தான் எழுதணும், ஆனால் அம்மான்னு வார்த்தை வரக்கூடாதுன்னு அப்படின்லாம் கூட சொன்னாங்க. But every time when we hear, ஆமாம் ஆமாம் அவர் அது சொன்னார். But every time we hear Neeye Neeye song கண்டிப்பாக அந்த விஷுவல்ஸ் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். ஸோ கண்டிப்பாக நீயே நீயே ஷூட்டிங் பற்றி.
நீயே நீயே வாஸ் கிரேட். ஏன்னா அந்த சாங் வந்து முழுசா I think it was montage, எல்லாம் montage shots கோ கார்ட்டிங் பண்றது, அப்ப எல்லாமே ரொம்ப ஜாலியா, அந்த தோசை சுடுற சீனு, கிரிக்கெட் விளையாடுற சீனு, அப்ப இதெல்லாம் ஒரே ஜாலியா தான் நாங்க ஷூட் பண்ணோம்.
ம். Yes,
So and I think it was a very sweet montage. அந்த அம்மாவும் பையனோட அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப அருமையா காமிச்சிருக்காங்க.
ம்.
அம்மா பையனு கூட இருக்காங்க, ஆனா ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்காங்க. ஸோ அது நல்லா கேப்சர் பண்ணிட்டாங்க. அப்புறம் எடிட்டர் மோகன் சாரும் நடு நடுவில் ஏதாவது ஒன்று காமெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, and he'll just make it feel like even more lighter. But even director Raja, he was very good.
Yes.
Clarity இருந்தது, என்ன வேணும். ஆனா இந்த அம்மா வந்து ஜாலியா இருப்பாங்க, ஆனா ரொம்ப ஃப்ரெண்ட் மாதிரி கூட இருக்கக்கூடாது. பட் ஒரு அம்மா மாதிரி கூட இருக்கணும், இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி கூட இருக்கணும். அந்த ஒரு ஃபீலிங் எப்பவுமே அந்த கான்ஸ்டன்டா மெயின்டைன் பண்ணிட்டாங்க. So that was the fun part of shooting the song. It's not like sync, no?
Yes.
ஒரு ஒரு இடத்துல வந்து ஒன்னொன்னு பண்ணிட்டு இருக்கோம், ரோடு கிராஸ் பண்ற சீன், பாக்ஸிங் பண்ற scene.
Yeah. ம்.
So it was fun.
அதுதான் ஆக்சுவலி. ஆனால் one thing really to be appreciated வந்து லைக் அவர் சொன்னார், நீங்கள் வந்து எதுவுமே யோசிக்காமல் அது ஏதோ 17 சீனும் 17 மாண்டாஜ், அது யோசிக்காமல் எங்கெங்கெல்லாம் you had ஸ்பேஸும் you டுக் இது அங்கேயே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணது அப்படின்லாம். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை மேம், சீரியஸாக. Because நான் being a girl I could understand, நம்மளுக்கு ஈஸியாக எதுவுமே கிடைக்காது. நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இல்லை ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கூட கிடைக்கவே கிடைக்காது. அது எதுவுமே பெருசாக யோசிக்கவே இல்லை மேம். ஆனால் நீங்கள் அது உங்களோட பெரிய மனசு சொல்லுது கண்டிப்பாக.
இல்ல, அப்படி ஒண்ணும் இல்ல. அப்ப எல்லாம் I mean, it wasn't, I didn't feel the work was ரொம்ப ஸ்ட்ரெனுவஸா.
ம்.
அதுவும் இந்த படம் வந்து கேட்டப்போ அவர் சொன்னாங்க, அது இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஜாலியா தான் இருப்பாங்க, she is raising the son, ஆனா இன்டர்வல் வரைக்கும் தான் இருப்பீங்க, இன்டர்வெல்ல நீங்க you die during the interval அந்த மாதிரி.
ம். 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 ம்.
அப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், ஒருவேளை இதுதான் ஆக்சுவலி நமக்கு கன்வீனியன்டா இருக்கும், ஏன்னா அவ்வளோ டேட்டு கூட கொடுக்க தேவையில்லை, நம்ம சீக்கிரமா திருப்பி ஊருக்கு போயிடலாம், அந்த மாதிரி எல்லாம் அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்தது.
ஆ, ஆ.
But talking about shooting in locations, நான் இதுக்கு முன்னாடி வேற ஏதோ இன்டர்வியூல கூட சொல்லியிருக்கேன், அந்த டைம்ல எல்லாம் அப்ப வேன் இருந்தது.
ம்.
We had a van, we had a vanity van.
ம்.
So it is not like I had to like find some rooms. And சில இடத்துல I think maybe in a shopping mall அந்த மாதிரி you would go to like one of the changing rooms, அங்கே போய் நம்ம ட்ரெஸ் மாத்திடுவோம்.
புரியுது, புரியுது. ம்.
ஆனா நம்ம வேலையில் இருக்கும்போது you somehow try to manage and adjust.
True.
அந்த நான் என்ன சொல்றது, நம்ம அந்த ஒர்க் மோட்ல இருக்கும்போது you go with that flow. அது வந்து I think it comes natural to anybody.
Yes. So of course நீயே நீயே பற்றி பேசும்போது the overall emotion அப்படின்னு பார்க்கும்போது அம்மா அப்படின்ற கேரக்டரை வந்து கரெக்டாக வந்து அந்த இறக்குற சீன் அப்படின்ட்டு that was like till date அது எத்தனை வாட்டி டிவியில் பார்த்தாலும் சரி we sit and cry வாட்சிங் இட் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அந்த எமோஷன் பின்னாடி வர பிஜிஎம் சாங்கோ இல்லை நீங்கள் அப்படியே ஸ்டில்லாக நிற்கிறது அண்ட் அஃப்கோர்ஸ் ஐ மீன் ஸ்டில்லாக உட்காந்துருக்கிறது. அண்ட் அஃப்கோர்ஸ் ரவி வந்து கோவத்தில் கூட அம்மா விட்டு போயிடாதம்மா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறது டயலாக்லாம் ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. நீங்கள் அதை ஓவராலாக அதை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருந்தது ஆக்சுவலி?
ஸ்கிரீன்ல பார்க்கும்போது, I think in that film music also was a very big plus. தேவாட music வந்து it actually took the film also to another level. So அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அந்த படத்துக்காக. But talking about all the background score, அந்த ரீ ரெக்கார்டிங், சாங்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு நல்ல இமோஷன் இருந்தது, ஒரு ஜென்யூன் இமோஷன் இருந்தது. So I think it all worked. And Ravi was young, so and there was a lot of rawness to his emotions, and so it came out very genuine.
ம் ம்
அதனால அந்த ரவி கிட்ட அந்த Ravi emotions when I'm in the hospital, I emotion all felt very, very real, very genuine.
Yeah, I'm not sure like if you know this, but I told you ma'am, like நாங்கள் ராஜா சார் இன்டர்வியூ பண்ணும்போது ரவி சார் கிட்ட இருந்து அந்த எமோஷன்ஸ் கொண்டு வர்றதுக்கு வந்து he told like நம்ம அம்மாவை நினச்சிக்கோ அப்படின்னு மாதிரி அவங்க சொன்னாங்களாம். அதனால தான் வந்து I think நீங்கள் சொல்லும் போது தெரியுது, ஜென்யூனாக அந்த ரியாக்ஷன் வரணும்னா அது உங்களை வந்து அம்மாவாக நினச்சிக்கிட்டு அது வந்து அதுக்கே வந்து லைக் என்னன்னு சொல்கிறது, like such goose bump scene தான் அது இப்போ கூட. ஸோ யா மேம், ஸோ அந்த எம் குமரன் அந்த அம்மா சென்டிமெண்ட் வந்து இன்ன வரைக்குமே வந்து நிறைய பேர் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ நிறைய பேர் சொல்கிற காமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இதை பார்த்து தான் நான் வந்து என் பையனை வளர்க்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. The genuine love from people, கண்டிப்பாக அதை பற்றி பேசி ஆகணும்.
And I think, you know what, it was a very, at least in Tamil cinema, as far as I know, I think, and basically over most of the cinemas that we have seen across languages, there was a freshness to this Amma character.
ம் ம்
நம்ம இது வரைக்கும் பார்க்காத மாதிரி ஒரு அம்மா தான் இந்த படத்துல இருந்தாங்க.
ட்ரூ ட்ரூ.
ஏன்னா நம்ம அம்மா இருக்கும்போது we have so much of responsibility இல்ல? அப்ப நமக்கு ஜாலியா ஒரு ஒரு விஷயங்கள் பண்றதுக்கு டைமே இல்ல. It's not like அம்மா ஜாலியா இருக்க மாட்டாங்க, அம்மா நல்லா ஜாலியா தான் இருப்பாங்க.
இல்ல. ம்
ஆனா she is always bombarded with a lot of responsibilities.
ம்
So அந்த சைடு பாக்குறதே ரொம்ப கம்மி, நம்ம அம்மாவோட அந்த சைடு பாக்குறது.
ம்
So for me, just bringing this character on screen was very refreshing. And I was actually, அந்த படம் ரிலீஸ் ஆன அப்புறம் எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நான் அப்ப இந்தியாவில கிடையாது, நான் லண்டன்ல தான் இருந்தேன்.
ம்
ஸோ என்னோட ஹஸ்பண்டும் அப்புறம் பசங்களும் நான் ஒரு மூணு நாலு வேற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க.
ம்
அது கூட அவர் சவுத் இந்தியன்ஸ் கிடையாது. அப்ப சப்டைட்டில்ஸ் கூட கிடையாது நம்ம அந்த தமிழ் படம் பார்க்கும்போது, 20 இயர்ஸ் பேக்.
ஓகே.
ஸோ அது போய், ஆனா அவன் ஃபுல் படம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து பார்த்தாங்க. And for me it was very different. ஏன்னா அந்த ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது The quality, technically films வந்து எவ்வளோ, they've progressed so much. The canvas looks great.
ம்.
It was just nice. It was a very different feeling. Must be because I saw it after a very long time. நடுவுல வந்து அவ்வளவு படம் பார்த்தது கிடையாது.
ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது it was nice. எங்களுக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு, even though they didn't understand the language. ஆனா emotions நல்லா புரிஞ்சுது.
ம்.
But when I came back to India, for my holidays or when I was doing another film, அப்பதான் எனக்கு தெரிஞ்சது how much audiences loved the film, how much audiences loved me and Ravi and Asin and everybody in the film.
ம்.
Just the emotions. எனக்கு அதுக்கு வந்து ஒரு வேற பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, I could reach the youngsters.
Yes.
So என் டைம்ல இருந்த ஃபேன்ஸ் என் கூட இருந்தாங்க. பட் அது தவிர I got like these youngsters, they said, எனக்கு உங்க மாதிரி ஒரு அம்மா வேணும், இல்லைன்னா என் அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், இல்லைன்னா என் தங்கச்சிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். So I got a chance to connect with the younger audience. அது ஒரு பெரிய பிளஸ் எனக்கு அந்த படத்துல.
Yes. Yes.
Actually speaking of எமோஷன்ஸ்ன்னு போது I think ஒரு பக்கம் உங்களோட கஷ்டம் ஆஸ் இன் படத்தில் படி பார்த்தா சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிற கஷ்டமும் தெரியுது. இல்லை நீங்கள் சொன்னீங்களே அம்மானா வந்து அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு இருந்தாலுமே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு ரொம்பவே அழகாக காமிச்சிங்க. அந்த சிங்கிள் பேரண்ட்டோட அந்த எமோஷன் பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும்.
அது கஷ்டம்தான். I think single parenting is not easy. அவங்களுக்கு கூட ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருந்தாதான் அவங்களால அது பண்ண முடியும்.
ம்.
ஸோ இப்போ நம்ம சிங்கிள் பேரண்டா இருந்தா கூட, அவங்க பேரண்ட்ஸ் இல்லைன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுல நிக்கிற ஹவுஸ் ஹெல்ப், இவங்க எல்லாரோட சப்போர்ட் வேணும். அப்பதான் அந்த சிங்கிள் பேரண்ட்க்கும், I mean, she can manage her own career, her own life and her child's life. So அது வந்து இந்த படத்துல ரொம்ப அருமையா, ரொம்ப பாசிட்டிவா, இல்லைன்னா ரொம்ப பிட்டரா, இல்லைன்னா நீ உன் அப்பா கூட பேசக்கூடாது, இல்லைன்னா அந்த மாதிரி பிட்டர்னஸ் ஒண்ணுமே கிடையாது. சப்போர்ட் தான் பண்ணாங்க. What ever reason அப்பா அம்மா சேர்ந்து இல்ல, பட் அது வந்து they didn't let it kind of fall on the child. So அந்த மாதிரி ஃபுல் அது ஒரு பாசிட்டிவ் ஆங்கிளா தான் அந்த படம் எடுத்தாங்க, which was very nice actually.
Child. Yes. Yes.
Yes, of course நம்ம நிறைய பேர் பற்றி பேசும்போது அசின் பற்றி பேசியே ஆகணும். I think அவங்களோட இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆஃப் கெரியரில் வந்து Asin played a major role. அவங்க வந்து மொத்தமாகவே ஒரு I think 11 to 12 films தான் நடிச்சிருக்காங்க. அதில் M Kumaran is like one of the important films. So Asin பற்றி பேசி ஆகணும், அவங்களோட இருந்த போர்ஷன்ஸ்லாம் பற்றி.
Asin, of course, is a Malayali. So நாங்க எல்லாம் மலையாளில கொஞ்சம் கொஞ்சம் பேசுவோம்.
Yes.
And no, what I found about Asin was she's very dedicated. ஏன்னா எது பண்ணாலும் she used to put a full heart and soul in doing whatever she did.
ம். ம்.
I remember we used to chat and then she used to ask me, முதல்ல எல்லாம் படம் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அப்படி இப்படி எல்லாம் ஜஸ்ட் ஜென்ரலா நிறைய கேள்விகள் இருக்கும். But she was very focused and very dedicated.
So that has to be admired about Asin.
Actually அதான் அஃப்கோர்ஸ் அவங்க ஏன் அவங்க திரும்ப நடிக்கல அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து நிறைய தமிழ் மக்களுக்கு இன்னுமே இருக்குது. பட் பார்க்கலாம் எப்போன்ட்டு. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம எஸ் யா யா ரவி பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கங்கே பேசினோம். இது வந்து மோர் தென் லைக் என்ன ரவி ராஜா சார் அப்படின்னு இருந்தாலுமே ஹோல் ஆஃப் அ ஃபேமிலியே வந்து இது ஒரு அழகான ஒரு படம், அம்மாவுக்கு சமர்ப்பணம் அப்படின்ற மாதிரி. ஸோ மூணு பேருமே அப்பா ரெண்டு மகன்கள் வந்து சேர்ந்து ஒரு அழகான ஒரு படம். ஸோ கண்டிப்பாக ராஜா சார் பற்றியும் பேசணும், ரவி சார் பற்றியும், அஃப்கோர்ஸ் மோகன் சார் பற்றியும் பேசி ஆகணும். So
They, as I said, அந்த டீம் கூட நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அவர் எல்லாருமே புதுசுதான். எனக்கு என்ன சொல்றது, முதல்ல இருந்து தெரிஞ்சவங்க அப்படி ஒண்ணுமே கிடையாது.
ம்.
But they made me feel very much at home. இப்போ நாங்க எல்லாம் ரொம்ப நல்ல கான்டாக்ட்ல இருக்கோம். So we are very very much in touch, and as I said, they were very warm. That was the most important thing. Very warm, very friendly. பேசுறதுக்கு, கம்யூனிகேட் பண்றதுக்கு, ஏதாவது சீன் என்ன பண்ண போறோம், அந்த எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் ரொம்ப ஈஸியா இருந்தது. சரி, இப்படி இல்ல மேம், நம்ம இப்படி பண்ணி பார்க்கலாம், அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கேஷுவலா, ரொம்ப ஈஸியா தான் நாங்க அந்த படம் ஷூட் பண்ணோம்.
ம். கேஷுவலா.
I mean, I'm so happy that film was so successful because there was lot of, என்ன சொல்றது, ஒரு கமராட்ரி, ஒரு லவ், ஒரு வார்ம்த் ரொம்ப இருந்தது அந்த செட்டில். So it translated really well on the big screen.
ம். Yes. இப்போ அஃப்கோர்ஸ் அப்போ இருந்த ரிசப்ஷனை விட எனக்கு தெரிஞ்சு இப்போ இன்னும் வந்து இன்னும் நிறைய எக்ஸ்ட்ராவாக வந்து பயங்கர ரிசப்ஷன் வந்துகிட்டு இருக்கு இந்த படத்துக்கு. ஸோ பார்த்தீங்களா கமெண்ட்ஸ்லாம் நிறைய இந்த ரீ ரிலீஸ்க்கு வந்து வர கமெண்ட்ஸ்லாம்?
நான் இல்ல பார்க்கல இது வரைக்கும். எனக்கு இங்க அங்க இருந்து யாராவது சொல்லி தெரிஞ்சுதான் எனக்கு தெரியும்.
<laughs> தெரிஞ்சதுதான்.
But I'm glad to know it's doing very well.
Yeah, but
And I guess ஒரு வேற ஜெனரேஷன் தான் இப்ப போய் பார்ப்பாங்க.
S.
அந்த ஜெனரேஷன் தாண்டி இப்ப வேற ஜெனரேஷன் வந்துதான் அந்த படம் பார்ப்பாங்கன்னு எனக்கு.
ஆமா, ஆமா.
ஏன்னா it's a family film. ஃபேமிலியோட சேர்ந்து பாக்குறதா அதுல ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ், தனி happiness.
தனி ஹாப்பினஸ். எஸ், எஸ். கண்டிப்பா.
So I think it's nice that it's re released.
S.
இதுவும் தெரியும், அடிக்கடிக்கு டிவி கூட அந்த படம் ரொம்ப டைம், எஸ்பெஷலி ஃபார் மதர்ஸ் டே எல்லாம் எப்பவுமே அந்த படம் வரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா. ஆமா.
So it's really nice that it's back on the big screen. Unfortunately நான் இங்க மும்பைல தான் இருக்கேன். ஸோ அது என்னால பார்க்க முடியல.
<laughs> வாங்க மேம், அடிக்கடி சென்னைக்கு வாங்க. The love is still the same and of course after this release வந்து உங்களை இன்னும் கொண்டாடி தான் இருக்காங்க. So thank you so much ma'am.
Thank you.
This 20 years of M Kumaran is so surreal தான் எங்களுக்கு இப்போ வரைக்குமே.
No, I forgot to tell about Ravi. I remember Ravi முதல்ல வந்து he was a little nervous.
கண்டிப்பா. ம்.
என் கூட பேசும் போதெல்லாம் ரொம்ப நர்வஸா தான் இருந்தாங்க.
ம். ம், ம், ம்.
ஏன்னா senior artist and Ravi also Relatively was new, even though he had a very big hit அதுக்கு முன்னாடி, but he was also little, and I used to tell him, I said, "Chill, relax, நம்ம சேர்ந்து பண்ணிக்கலாம்."
புரியுது.
So and then after he just took him ஒரு நாள் அப்படி அது இருந்திருக்கும். பட் அதுக்கப்புறம் he was அப்புறம் so I think இது வரைக்கும் we still have little bit of that mother son relationship.
பழகுறதுக்கு. ஆமா. <laughs>
It's funny.
Sweet.
அந்த மாதிரி ஒரு கனெக்ட் தான் எங்களுக்கு இப்பவும் இருக்கு.
Yes. I think like நீங்க திரும்ப ஏதான ஒரு ப்ராஜெக்ட் கமிட் ஆயிட்டீங்கன்னா, இந்த டுவோ வந்து நாங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். So thank you, thank you so much ma'am. 20 years of M Kumaran son of Mahalakshmi. இன்னுமே வந்து பீப்புள் are celebrating it.
Thank you.
எத்தனை வாட்டி டிவியில பார்த்தாலுமே சரி, இப்போ ரீ ரிலீஸுமே பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட ஃபேன்ஸ்க்கு பிஃபோர் you wind up என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஓ, நான் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம், ஏன்னா நான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சபாட்டிக்கல் எடுத்துட்டேன், 15 years of a break from cinema.
S.
But M Kumaran son of Mahalakshmi release ஆன அப்புறம் எனக்கு தெரிஞ்சது இன்னும் எவ்வளவு அன்பு இருக்கு. அதுதான் எனக்கு ஒரு பெரிய பிளெஸிங். இவ்வளோ வார்மா என்னை திருப்பி welcome பண்ணாங்க. அண்ட் இவ்வளோ என்ன சொல்றது, it's not just me being an artist, but அவங்களுக்கு வந்து நான் ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு லவ் எஃபெக்ஷன் கிடைக்கிறது, அது I consider myself extremely blessed.
ஆமா.
So இது எப்பவுமே இருக்கும்னு நம்பிக்கிறேன்.
Yes ma'am.
And so thank you to all my audiences, my fans, my well wishers.
இன்னும் நிறைய நிறைய பேருக்கு. So thank you ma'am. Chennai அடிக்கடி வாங்க மேம். கண்டிப்பாக சென்னையில் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக நேரில் மீட் பண்ணி ஒரு இன்டர்வியூ பண்ணலாம். அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுங்க மேம்.
கண்டிப்பா.
பெரிய பிரேக்லாம் எடுத்துடாதீங்க எக்காரணம் கொண்டும். We love to see you on screen no matter what.
Thank you.
So yeah, thank you, thank you so much.
I will. All right.
Thank you.
Thank you so much. Thank you.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.